தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள் பகுதியில திருச்சி எங்க ஊர் மலைக்கோட்டை, எல்லாரும் அதை உச்சி பிள்ளையார் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தாயும் ஆன சுவாமின்னு பேரு. அந்த கோவில்ல வருகிற மே 5ஆம் தேதி நடக்க இருக்கிற மிக முக்கியமான வைபவம் பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தமிழ்நாட்டுல ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு பலன் உண்டு. நல்லபடியா திருமணம் ஆகணுமா, அதுக்குன்னு சில கோவில்கள் இருக்கு. நல்லபடியா குழந்தை பிறக்கணுமா, அதுக்குன்னு சில கோவில்கள் இருக்கு. இப்படி நம்முடைய வேண்டுதல்களுக்கு ஏற்ப நிறைய கோவில்கள் உண்டு. இந்த திருச்சி மலைக்கோட்டைக்கு என்ன சிறப்பு தெரியுமா? எல்லாரும் அதை உச்சி பிள்ளையார் கோவில், உச்சி பிள்ளையார் கோவில்னு சொல்லுவாங்க. அவர் உச்சியில இருக்கிறார் பிள்ளையார். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தாயும் ஆன சுவாமி. நம்ம எல்லாருக்கும் அவர் தான் அம்மா மாதிரி, தாயும் ஆனவர். ஆனா அப்படி ஒரு பேர் வந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? ரத்னவதி அப்படின்ற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு நிறை மாத கர்ப்பிணி. அவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் மலைக்கோட்டைக்கு வந்து தாயுமான சுவாமியை வணங்கிட்டு போவாங்க. நிறை மாத கர்ப்பிணி இல்லையா, பிரசவ வலி வந்தாச்சு. அம்மா, இந்த பொண்ணோட அம்மா, ரத்னவதியோட அம்மா அந்த பக்கம் காவிரி ஆற்றுக்கு அந்த பக்கத்துல இருந்து வரணும். ஆனா ஆற்றுல வெள்ளம், என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப மாதிரி போக்குவரத்து வசதிகள்லாம் கிடையாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திருச்சியில காவிரி ஆற்றுக்கு மேல ட்ரெயினும் போகலாம், பஸ்ஸும் போகலாம். அப்படி ஒரு போக்குவரத்து வசதி, பாலம் எல்லாம் வந்தாச்சு. ஆனா அந்த காலத்துல வெள்ளம் வடிஞ்சாதான் அம்மா இந்த பக்கம் கரைக்கு வர முடியும். அப்போ சிவபெருமானே இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்கள் மீதும் கருணை கொண்டிருக்கக்கூடிய அந்த தெய்வம் ரத்தினவதிக்கு வந்து பிரசவம் பார்த்ததாக ஐதீகம். அந்த வைபவம் ஒவ்வொரு வருஷமும் மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோவில நடக்கும். இந்த வருஷம் 2025 மே மாதம் 5ஆம் தேதி செட்டி பெண் மருத்துவ ஐதீகம் அப்படின்ற பேர்ல அந்த வைபவம் நடக்குது. உங்க வீட்டுல யாராவது கர்ப்பிணி பெண்கள் இருந்தா, அல்லது புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, நாங்க கர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாங்க நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி இருப்பவர்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்காகவும் சில பேர் சொல்லுவாங்க, அபார்ஷன் ஆச்சுமா, குழந்தை வந்து 2-3 தடவை குழந்தை தங்கவே இல்லை, இந்த மாதிரி சொல்றவங்களெல்லாம் நிறைய பார்த்திருக்கேன். குழந்தை பிறந்து இறந்துச்சு அப்படிம்பாங்க. இந்த மாதிரி குழந்தை நல்லபடியா பிறக்கணும் என்று நினைக்கக்கூடியவர்கள், அதற்காக காத்திருப்பவர்கள் முடிஞ்சதுன்னா மே 5ஆம் தேதி திருச்சி தாயுமான சுவாமி கோவில நடக்கக்கூடிய செட்டி பெண்ணுக்கு மருத்துவ ஐதீகம். அந்த வைபவத்துல நீங்க கலந்துக்கோங்க. அல்லது உங்களால எப்ப முடியுமோ அப்ப தாயுமான சுவாமி கோவிலுக்கு வாங்க. அவங்க ஒரு எண்ணெய் கொடுப்பாங்க, அதை கர்ப்பிணி பெண்கள் தங்களுடைய வயிற்றுல தடவிக்கணும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். சிவபெருமான் தாயும் ஆனவனாக இருந்து ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்த்த அற்புதமான திருத்தலம். அங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு மட்டுவார் குழலின்னு பேரு. ஞானசம்பந்த பெருமான் இந்த கோவிலுக்கு வரார். இந்த கோவிலை எல்லாரும் உச்சி பிள்ளையார் கோவில், உச்சி பிள்ளையார் கோவில் அப்படிதானே சொல்றாங்க. இவர் பார்த்தாரு, இவர் சிவபெருமான கும்பிடுறவர். எல்லாரும் பிள்ளையார் கோவில் பிள்ளையார் கோவில்னு சொல்றாங்க, ஆனா நாம சிவபெருமானை தான் பாடணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சவரு சிவபெருமானை தான் பாடுறாரு. ஆனா யானை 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 அப்படின்னு யானை முகத்தானை பாடுற மாதிரி பாடுறாரு. ரொம்ப அற்புதமான தேவார பதிகம். நன்றுடையானை தீதில்லானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமை ஒரு பாகம் உடையானை சென்றடையாத திரு உடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே. ஞானசம்பந்த பெருமான் பாடுறது யார் மேல? தாயுமான சுவாமி மேல. நன்றுடையானை தீதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானைன்னு பாடுறார். ஆனா யானை யானை யானைன்னு வரும்போது அது பிள்ளையாரையும் சேர்த்து பாடுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப அற்புதமான தேவார பதிகம். நன்றுடையானை தீதில்லானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திரு உடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே என்று நம்முடைய தேவார பதிகம் போற்றி பாடுகிற அற்புதமான திருத்தலம் திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோவில். அந்த கோவில்ல வருகிற மே 5ஆம் தேதி சிவபெருமான் தாயும் ஆனவனாக இருந்து ரத்தினவதி என்கிற ஒரு செட்டி பெண்ணுக்கு பிரசவம் பார்த்த அந்த வைபவம் நடக்கும். செட்டிப்பெண் மருத்துவ ஐதீகம். இந்த வைபவத்தை யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறீங்களோ அவங்க போய் பாருங்க, அந்த வைபவத்துல கலந்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப மனம் உருகி ஒரு வேண்டுதல் வைங்க. நிச்சயமாக நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். நிறைய பேரை நான் தாயுமான சுவாமி கோவிலுக்கு போக சொல்லி அவங்க வாழ்க்கை வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இப்ப குழந்தை இல்லாதவங்க முறையா ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கோங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க கூடவே தாயுமான சுவாமியையும் நாம் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக வாழ்க்கையில் நமக்கு நல்ல குழந்தை பேறு என்பது கிடைக்கும். ஏன்? சிவபெருமான் நமக்கெல்லாம் தாயும் ஆன சுவாமியாக இருக்கக்கூடிய திருத்தலம். அந்த செட்டிப்பெண்ணுக்கு மட்டுமல்ல, நம் எல்லோருக்குமே சிவபெருமான் தாயும் ஆனவனாக இருக்கக்கூடிய அந்த திருத்தலத்தை பற்றி இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na ni da na na o da ni da da ni da na ni da.